Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இதற்கு முன்னால் வெளியான வீடியோவின் இது இரண்டாம் பாகம். இந்த வீடியோவின் தலைப்பு சீனா மற்றும் Pakistan இன் விமானங்களை சமாளிக்க ரஷ்யா உதவி என்ற தலைப்பில் நேற்று ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தோம். அது பார்ட் 1. பார்ட் இரண்டாவது இந்த வீடியோவாக வெளியிடப்படுகிறது. நண்பர்களே, சீனா 2 ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தயாரித்து வைத்துள்ளது. Pakistan சீனாவிடம் J35 என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்க உள்ளது என்ற ஒரு நோக்கில் இவை நடந்துவிட்டால், Pakistan J35 என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கிவிட்டால் நமது விமானப்படையை விட அது வானில் தாக்கும் திறனை அதிகமாக கொண்டிருக்கும் என்ற காரணத்தினால் என்ன செய்வது என்று இந்தியா யோசனை செய்து கொண்டிருந்த போது ரஷ்யா நமது உதவிக்கு வந்தது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கு தேவையான விமானங்களை அமெரிக்காவிடம் வாங்கினால் அந்த விமானங்கள் ஒரு நாளைக்கு போர் என்று வரும்போது அவை செயல்படாத வண்ணம் அமெரிக்கா நாட்டிலிருந்து அந்த விமானங்களை செயல்படாத வண்ணம் செய்துவிடும். ஆகவே யோசனை செய்து அமெரிக்காவிடம் விமானங்களை வாங்குங்கள் என்று ரஷ்யா எச்சரித்திருந்தது என்பதனையும் நேற்றைய பார்ட் 1இல் நாம் பார்த்திருந்தோம் நண்பர்களே. ஏனென்றால் அமெரிக்காவும் அப்படிப்பட்ட ஒரு நாடு தான். 40 வருடங்களுக்கு முன்பு நாம் நமது நியூக்ளியர் ரியாக்டர்ஸுக்கு வேண்டிய யுரேனியம், புளூட்டோனியம் போன்ற எரிபொருளை அமெரிக்காவிடம் வாங்கிய போது நமக்கும் அமெரிக்காவுக்கும் சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அந்த அணு உலைகளுக்கு தேவையான எரிபொருளை அனுப்ப மறுத்துவிட்டது அமெரிக்கா. இதுபோன்று பல நாடுகளிடமும் இவ்வாறு அமெரிக்கா செய்துள்ளது. அமெரிக்காவை சார்ந்து அமெரிக்காவின் சொற்படி கேட்டு ஆமாம் சாமி ஆமாம் சாமி என்று சொல்லி கொண்டிருந்தால், நீங்கள் தான் தலைவர் நீங்கள் தான் தலைவர் என்று சொல்லி கொண்டிருந்தால் நம்மை சற்று ஏறிட்டு பார்க்கும். இல்லை என்றால் அமெரிக்காவை விரும்பாத நாடுகளுக்கு எந்த வித உதவியும் அமெரிக்கா செய்யாது. ஆகவே நாம் அமெரிக்காவிடம் F35 போன்ற விமானங்களை வாங்கும்போது சற்று யோசனை செய்துதான் வாங்க வேண்டியுள்ளது. ஏனென்றால் இந்த விமானங்களின் விலை அதிகம், இவைகளுக்கு ஸ்பேர் பார்ட்ஸுகள் முதலில் நமக்கு தேவைப்படுகின்றன. இந்த ஸ்பேர் பார்ட்ஸுகளை அமெரிக்கா தொடர்ந்து அனுப்புமா என்ற ஒரு சந்தேகமும் இந்தியாவுக்கு இருந்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஏனென்றால் F35 விமானத்தையும் அதன் ஸ்பேர் பாகங்களையும் இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கு நிச்சயம் அமெரிக்கா ஒத்துக்கொள்ளாது. டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி என்ற ஒரு திட்டத்திற்கும் அது ஒத்து வரக்கூடிய நாடு அல்ல. அதனால்தான் ரஷ்யா அமெரிக்காவோடு வாங்கும் ஆயுதங்களை சற்று யோசனை செய்து வாங்குங்கள் என்று இந்தியாவிற்கு யோசனை புரிவது மட்டுமில்லாமல் இரண்டு முக்கியமான உதவிகளையும் ரஷ்யா நமக்கு தற்போது செய்துள்ளது நண்பர்களே. வாருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து வீடியோவை நாம் தற்போது சிரியாவில் திரு ஆசாத் அவர்கள் நாட்டை விட்டு ஓடிய பின்பும் அந்த சிரியாவில் தற்போது தனது படைகளை வைத்து அங்கு ஏராளமான தாக்குதலை நடத்தி வருகிறது.
பார்க்கலாம்.
அங்கு ISIS என்று சொல்லக்கூடிய Islamic State of Iraq and Syria என்று சொல்லக்கூடிய ISIS என்ற அமைப்பும் அங்கு உள்ளது. அதே போன்று பல போராளி குழுக்கள் உள்ளன. ஆகவே இந்த ISIS என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு அங்கு மேலோங்கி வந்து ஆட்சியை எடுத்து விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. நண்பர்களே, நம்மிடம் கடந்த 10 வருடங்களாக நண்பனாகிறேன் நண்பனாகிறேன், இந்தியா நமக்கு முக்கியமான நட்பு நாடு, இந்தியா எங்களுக்கு தேவை என்றெல்லாம் கூறிக்கொண்டு நம்ம நாட்டினை சீர்குலைப்பதற்காக கடந்த 2-3 ஆண்டுகளாக மிக அதிகமான செயல்களில் அந்த நாட்டின் சப்போர்ட்டை பெற்றுள்ள டீப் ஸ்டேட் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு செயல்பட்டு வருகிறது என்பதையும் நீங்கள் ஊடகங்களில் செய்திகளாக பார்த்திருப்பீர்கள். நண்பர்களே, இந்த டீப் ஸ்டேட் என்பது அமெரிக்காவைச் சேர்ந்த மிக அதிக பண வசதி பெற்றுள்ள நபர்களால் இந்த டீப் ஸ்டேட் என்ற ஒரு அமைப்பு செய்யப்பட்டுள்ளது. அந்த டீப் ஸ்டேட் என்ற அமைப்பில் உள்ள பெரும் முதலாளிகள் அவர்களின் வியாபாரம் நல்லபடியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக, அவ்வாறு வியாபாரம் நல்ல முறையில் நடப்பதற்கு எந்த நாடும் ஒத்துழைக்கவில்லையானால் அந்த நாட்டின் அரசை கவிழ்ப்பது போன்ற செயலில் ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டீப் ஸ்டேட் என்பது நண்பர்கள். அதே போன்று OCCRP Organisation of Crime and Corruption Reporting Project என்று சொல்லக்கூடிய OCCRP என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் அமெரிக்காவில் செயல்பட்டு வருகிறது நண்பர்களே.
என்று சொல்லக்கூடிய
இந்த அமைப்பு அமெரிக்க அரசிடமிருந்து ஏராளமான நிதி உதவிகளை பெற்றுள்ளது நண்பர்களே. ஆகவே அமெரிக்காவின் பெரும் முதலாளிகள் சேர்ந்து நடத்தி வரும் டீப் ஸ்டேட் என்ற ஒரு அமைப்பும் அமெரிக்காவின் நிதி உதவி பெற்று வரும் OCCRP என்ற அமைப்பும் சேர்ந்து கொண்டு நமது நாட்டில் உள்ள ஆட்சியை கவிழ்ப்பதற்கு பலவையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது நண்பர்களே. இந்த இரண்டு அமைப்புகள் சேர்ந்து தான் வங்காளதேசத்தில் திருமதி ஹசீனா அவர்களின் ஆட்சியை கவிழ்த்து அவர்களை நாட்டை விட்டு வெளியேற்றியது. தற்போது சிரியாவிலும் அதே போன்று நடந்துள்ளது. ஆகவே இதே முறையை பயன்படுத்தி இந்தியாவில் நமது ஆட்சியை கவிழ்த்து இந்தியாவை சரியான முறையில் ஆளாத அமெரிக்காவுக்கு சப்போர்ட் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியாளரை இந்தியாவை ஆள செய்யும் வகையில் ஏற்பாடுகளை செய்து அந்த தலைவர் மூலம் தனது நாட்டுக்கு வேண்டிய அனைத்து வகையான நன்மைகளையும் பெற்றுக்கொள்வது போன்ற செயல்களில் அமெரிக்கா ஈடுபட்டு வருகிறது நண்பர்களே. நேற்று ஒரு முக்கியமான நாடு முழுவதும் நடைபெற்ற ஒரு விவாதம் என்றால், நம்ம நாட்டின் சில எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள், முக்கியமான தலைவர்கள் இந்த அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் மற்றும் OCCRP என்ற அமைப்புடன் அதிகளவில் தொடர்பில் இருப்பதாகவும் அவர்களிடம் அடிக்கடி சென்று பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் ஏராளமான தகவல்கள் நேற்று வந்தன. நமது பார்லமன்றத்திலும் இவ்வாறு அமெரிக்கா நமது நாட்டினை சீர்குலைப்பதற்காக நமது நாட்டினை சீர்குலைத்து ஒன்றுக்கும் உதவாத ஒரு கட்சியின் தலைவரை பிரைம் மினிஸ்டர் ஆக்கிவிட்டு நம்மை இந்திய மக்களை எல்லாம் அதிகளவில் துன்பப்பட வைத்து அதன் மூலம் அதிகளவில் நன்மை பெறுவதற்காக அமெரிக்கா முயன்று வருகிறது என்று தற்போது ஆளும் கட்சியும் குறை சாட்டியுள்ளது. பல ஊடகங்களில் இந்த செய்திகளும் வந்துள்ளன நண்பர்களே. இந்த நேரத்தில் தான் நமது இந்தியா மிக திறமையாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் உள்ளது நண்பர்களே. Pakistan ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கிவிட்டாலும், China இரண்டு ஐந்தாம் தலைமுறை விமானங்களை வைத்திருந்தாலும், நாம் அவற்றையெல்லாம் தோற்கடிக்கும் வகையில் ரஷ்யா நமக்கு அதிக அளவில் உதவி செய்ய வந்துள்ளது நண்பர்களே. ரஷ்யா தன் நாட்டில் தயாரித்து வரும் ஐந்தாம் தலைமுறை விமானமான Su-57 என்ற விமானத்தை தருவதாக ஒத்துக்கொண்டுள்ளது.
நண்பர்களே, ரஷ்யாவினால் தயாரிக்கப்பட்ட Su-57 என்ற ஸ்டெல்தி விமானம், இந்த விமானம் நவம்பர் 2024ஆம் ஆண்டு சென்ற மாதம் சீனாவில் சுகாய் என்ற இடத்தில் நடைபெற்ற ஏர் ஷோவில் தனது திறனை எடுத்துக்காட்டியது.
அது மட்டும் இல்லாமல் இந்த விமானத்தை இந்தியாவிலேயே தயாரிப்பதற்கும் தொழில்நுட்பங்களை நமது நாட்டிற்கு வழங்குவதற்கும் அது ஒத்துக்கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தை வழங்குவதற்கும் இந்தியாவில் இந்த விமானத்தை தயாரிப்பதற்கும் ஆகக்கூடிய செலவினை ரூபாயாக நம்ம நாட்டின் நாணயமாக பெற்றுக்கொள்கிறேன், டாலர் எனக்கு தேவையில்லை என்றும் ரஷ்யா கூறியுள்ளது நண்பர்களே. ஆகவே இது தொடர்பான பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது தற்போது அவசரத்திற்காக. ஏனென்றால் AMC ஐந்தாம் தலைமுறை விமானம் 2026ஆம் ஆண்டு தான் முதல் விமானம் பறக்க விடப்படும். 2032ஆம் ஆண்டு தான் நமது விமானப்படையில் அந்த விமானங்கள் சேர்க்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் பயன்படுத்துவதற்காக Su-57 என்ற விமானத்தை ரஷ்யா வழங்குவதற்கு ஒத்துக்கொண்டுள்ளது நண்பர்களே. மேலும் Pakistan மற்றும் சீனாவின் ஐந்தாம் தலைமுறை விமானங்களை சமாளிப்பதற்காக ரஷ்யா நமக்கு இன்னொன்று உதவியும் செய்கிறது நண்பர்களே. ரஷ்யா தனது நாட்டில் ஓரனஸ் என்று சொல்லக்கூடிய ரேடார் சிஸ்டம் ஒன்றினை பயன்படுத்தி வருகிறது நண்பர்களே.
நண்பர்களே, இதுதான் ரஷ்யா தன் நாடு முழுவதும் பயன்படுத்தி வருகின்ற ரேடார் சிஸ்டம். ஓரனஸ் என்று பெயர் உள்ளது. இது 6000 கிலோமீட்டருக்கு அப்பால் வரக்கூடிய இலக்கினை துல்லியமாக கண்டறியக்கூடிய தன்மை வாய்ந்தது. ரேடார் நிறுவப்பட்டுள்ள நாட்டிலிருந்து ரேடாரின் கதிர்கள் மேலே சென்று வருகின்ற இலக்கினை தேடிக்கொண்டிருக்கின்றது. இலக்கினை கண்டறிந்து விட்டவுடன் உடனடியாக அந்த ரேடாரிலிருந்து சிக்னல்கள் கண்ட்ரோல் யூனிட்டிற்கு செல்கின்றன. கண்ட்ரோல் யூனிட்டுகள் இதே போன்று பல இடங்களிலிருந்து அமைக்கப்பட்டுள்ள ரேடார்கள் மூலம் முழுமையான முடிவினை எடுத்து இராணுவத்திற்கு வேண்டிய தகவல்களை திரட்டி தருகிறது நண்பர்களே.
இந்த ஓரனஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ரேடார் 6000 முதல் 8000 கிலோமீட்டர் தொலைவில் வரக்கூடிய இலக்குகளை, வான்வெளியாக வரக்கூடிய இலக்குகளை மிசைல்களாக, ஏவுகணையாக இருந்தாலும் விமானங்களாக இருந்தாலும் பலிஸ்டிக் மிசைல்களாக இருந்தாலும் வான்வெளியாக வரக்கூடிய இலக்குகள் எல்லாம் உடனடியாக கண்டுபிடித்து நமக்கு தகவல் தரக்கூடிய ஒரு ரேடார் சிஸ்டம் நண்பர்களே. இது உலகத்திலேயே சீனா, ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகள் மட்டுமே பயன்படுத்தி வருகின்றன இந்த ரேடார் சிஸ்டத்தினை. இந்த ரேடார் சிஸ்டத்தினை நமக்கு வழங்குவதாக ரஷ்யா ஒத்துக்கொண்டுள்ளது. இது விஷயமாக பேச்சுவார்த்தை தற்போது இந்தியாவில் அந்த நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை முடியும் தருவாயில் உள்ளது நண்பர்களே. சுமார் 4 பில்லியன் US dollar மதிப்பிலான இந்த ரேடார் சிஸ்டம் நமக்கு வழங்கப்படும் என்று தெரிகிறது நண்பர்களே. இந்த ரேடார் சிஸ்டத்தை நாம் வாங்கிவிட்டால் 5ஆம் தலைமுறை விமானம் Pakistan இலிருந்து நம் நாட்டிற்கு வருவதற்கு மேலே கிளம்பும் போதே எந்த வகையான விமானம் அங்கு கிளம்புகிறது, அதில் என்னென்ன ஆயுதங்கள் இருக்கின்றன, அந்த விமானத்தின் கோடு நம்பர் என்ன போன்ற அனைத்து வகையான விவரங்களுமே நமக்கு இங்கே கிடைத்துவிடும் இந்த ரேடார் சிஸ்டத்தின் மூலம். ஸோ அந்த விமானம் மேலே கிளம்பி பறந்து வருவதற்குள் அல்லது சீனா நாட்டின் மிசைல்கள் அல்லது வான்வெளி ஆயுதங்கள் எல்லாம் நம் நாட்டிற்குள் கிளம்பி வருவதற்கு முன்பாகவே நாம் அவற்றை உடனடியாக கண்டுகொள்ள முடியும். அதற்கு ஏற்றாற்போல் நம்ம நாட்டின் மிசைல்கள் மற்றும் விமானங்களை நாம் தயார் நிலையில் வைத்திருந்து அந்த நாட்டிலிருந்து வரக்கூடிய வான்வெளி இலக்குகளை நாம் உடனடியாக அழித்து விட முடியும் நண்பர்களே. ஆகவே ரஷ்யா நமக்கு தொடர்ந்து பல உதவிகளை செய்து வருகிறது. நாம் தற்போது இந்த ஓர்னஸ் என்று சொல்லக்கூடிய 8000 கிலோமீட்டர் வரை இலக்குகளை நமக்கு துல்லியமாக தெரிவிக்கக்கூடிய இந்த ரேடார் சிஸ்டத்தையும் நாம் தற்போது வாங்குவதற்கு முயன்று வருகிறோம் நண்பர்களே. ஆகவே நமது நாடு, நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக, நமது மக்களின் வளர்ச்சிக்காக, மக்கள் எந்த விதமான சிரமத்திற்கும் ஆளாகிவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் பலவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவது தெள்ள தெளிவாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியினை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி மற்றும் நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.